ஹலோ, வணக்கம். இன்றைக்கி சுதந்திர தினங்க. இன்றைக்கி இந்த சுதந்திர தினத்தை நினைக்கும் போதே எங்களுக்கெல்லாம் எங்கள் ஸ்கூல் தான் ஞாபகம் வருதுங்க. எங்களுக்கு எங்கள் அப்பா வந்து இந்த பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி இதெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து எங்களை எல்லாரையுமே நல்லா ஹெல்ப் பண்ணுவாருங்க. ரொம்ப கைட் பண்ணுவார். இது போல் பேசணும், இப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம். நாங்களும் நிறைய புக்ஸ் எடுத்து அதை ரெஃபர் பண்ணி நாங்கள் எழுதி நாங்கள் ரெடி பண்ணின்னு போவோங்க. அந்த ஸ்டேஜில் ஏறி பேசும்போதே மனசுக்குள்ளே அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது போல் நம்ம அது போல் பேச பேச நம்ம மனசுக்குள்ளே ஒரு நல்ல தைரியம் வந்துடுது. எல்லாருமே நாங்கள் வீட்டில் மொத்த பேருமே நாங்கள் அது போல் நல்ல ஸ்டேஜ் ஃபியரே இருக்காது. நல்லா பேசுவோம், நல்லா எல்லா போட்டியும் கலந்துப்போங்க. இந்த சுதந்திர தினத்தை நினைக்கும் போது இப்போ இருக்க குழந்தைங்க அதே போலவே எல்லாத்துலேயும் வெளியே வரணுங்க. நம்ம வெறும் சப்ஜெக்டையே பார்த்துன்னு உட்காந்துருக்கக்கூடாது. சப்ஜெக்ட் ரொம்ப தேவை தான், ஆனால் அதை விட இந்த வெளி உலக ஜிகே வந்து ரொம்ப நம்மளுக்கு தேவைங்க. எல்லாத்துலேயும் கலந்துக்கணும். எல்லா போட்டியும் இப்போ இருக்க குழந்தைங்க எல்லாத்துலேயும் கலந்துங்க வந்தாங்கன்னாவே நல்ல தைரியம் வரும். ஒரு வெளி உலகத்தை பற்றி நம்ம என்ன இந்த அளவுக்கு இருக்கே நம்ம அப்படின்ற ஒரு மாதிரி அந்த ஸ்டேஜ் ஃபியர் இல்லாமல் நம்ம ரொம்ப நல்ல நாட்களை கடத்தின்னு போகலாங்க. நம்ம அந்த ஸ்கூல் டேஸ் வந்து இது போல் இந்த ஸ்டேஜெல்லாம் ஏறி பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம இந்த அளவுக்கு இப்படி பேசுகிறோமே இப்படி அப்படின்ட்டு எல்லா தலைவர்களை பற்றியும் காந்தியடிகள், பாரதியார் அதுன்ட்டு விவேகானந்தர் மொத்தமே இது பண்ணுவாங்க. கவிதை போட்டி கொடுப்பாங்க, கட்டுரை போட்டி கொடுப்பாங்க. அந்த டைமு டான்ஸ் அது இதுன்னு எல்லாமே நடக்கும். எல்லாத்துலேயும் பசங்க குழந்தைங்க கலந்துப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த நாள் நினைக்கும் போது ஸ்கூல் டேஸு மலரும் நினைவுகளாக நம்மளுக்கு ஞாபகம் வருதுங்க.